வங்கி மற்றும் நகை கடைகளில் நடந்த போலி நகை மோசடி. தங்க முலாம் பூசப்பட்ட நகைகளை வைத்து தில்லாலங்கடி காட்டிய மோசடி ராணிகள். என்ன நடந்தது பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
இப்படியும் நடக்குமா மோசடி என எண்ணும் வகையில் ரகரகமாகவும் விதவிதமாக மோசடி கும்பல்கள் பல்வேறு மோசடிகளை அரங்கேற்றி வருகின்றனர். அப்படி இருவேறு மாவட்டங்களில் நடந்துள்ள போலி நகை மோசடிகள் அப்பகுதி மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே உள்ள சிவகுருநாதபுரத்தை சேர்ந்தவர் மாடசாமி. இவர் சுரண்டை புதிய பேருந்து நிலையம் அருகே நகைக்கடை வைத்து நடத்தி வருகிறார். கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி மாடசாமியின் மகனான ஐயப்பன் என்பவர் கடையில் இருந்தபோது அங்கு வந்த இரு பெண்கள் பழைய தங்க நகைகளை கொடுத்து புதிய நகைகளை வாங்க வேண்டும் என அவரிடம் கூறியுள்ளனர். பின்னர் இரு பெண்களும் தங்களிடம் இருந்த அறுபத்தி மூன்று கிராம் எடை கொண்ட செயின்களை கொடுத்துவிட்டு ஐம்பது கிராம் எடை கொண்ட மூன்று தங்கச் செயின்களை வாங்கி சென்றனர். சிறிது நேரத்திற்கு பின் கடைக்கு வந்த தந்தை மாடசாமி பெண்கள் கொடுத்த நகைகளை பரிசோதித்த போது அறுபத்தி மூன்று கிராமும் தங்க முலாம் பூசப்பட்ட போலி நகைகள் என்பது தெரிய வந்தது. உடனடியாக அவர் சுரண்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் நகைக்கடையில் உள்ள சிசிடிவி பதிவுகளை கைப்பற்றி தீவிர விசாரணை நடத்தினர். விசாரணையில் போலி நகை மோசடியில் ஈடுபட்ட இரு பெண்களும் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த விஜயலட்சுமி மற்றும் மீனாட்சி என்பது போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே அவர்கள் மீது மோசடி மற்றும் திருட்டு வழக்குகள் நிலுவையில் இருப்பதையும் போலீசார் தெரிந்து கொண்டனர். வழக்கில் தொடர்புடைய இரு பெண்களையும் ஆலங்குளம் சப் டிவிஷனை சேர்ந்த தனிப்படை போலீசார் சேலத்தில் முகாமிட்டு தீவிரமாக தேடி வந்தனர். அப்போது மாநகர பேருந்து நிறுத்தம் அருகே சுற்றித் திரிந்த விஜயலட்சுமி மற்றும் மீனாட்சி ஆகிய இருவரையும் போலீசார் மடக்கி பிடித்தனர். இருவரிடம் இருந்து ஐம்பது கிராம் எடை கொண்ட மூன்று தங்கச் செயின்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. சுரண்டை போலீசாரிடம் இருவரும் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் அவர்களை கைது செய்த போலீசார் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதேபோல நெல்லை மாவட்டம் வடக்கன்குளத்தில் கேரளாவை தலைமையிடமாக கொண்டு தனியார் வங்கி ஒன்று செயல்பட்டு வருகிறது. அந்த வங்கியில் சில மாதங்களுக்கு முன் இரு பெண்கள் அடுத்தடுத்த நாட்களில் நூற்று பதினான்கு கிராம் மற்றும் தொன்னூற்றி இரண்டு கிராம் நகைகளை அடகு வைத்து தலா ஆறு லட்சம் மற்றும் நான்கு லட்சம் ரூபாய் பணத்தை கடனாக பெற்று சென்றுள்ளனர்.
சமீபத்தில் வங்கியின் கணக்குகளை சரிபார்க்க வந்த தலைமையக அதிகாரிகள் தங்க நகைக்கடன் பிரிவில் ஆய்வு மேற்கொண்ட போது மொத்தம் இருநூற்று ஆறு கிராம் தங்க முலாம் பூசப்பட்ட போலி நகைகளை அடகு வைத்து பத்து லட்சம் ரூபாய் கடனாக பெற்றுள்ளதை கண்டுபிடித்தனர். இதுகுறித்து வங்கி மேலாளர் பணக்குடி காவல் நிலையத்தில் ஆன்லைன் மூலம் புகார் அளிக்க வழக்கு பதிவு செய்த போலீசார் உடனடியாக களத்தில் இறங்கி விசாரணையை துவங்கியுள்ளனர். விசாரணையில் வங்கியில் போலி நகைகளை அடகு வைத்து கடன் பெற்ற இரு பெண்களும் சங்கு நகர் பகுதியை சேர்ந்த பவித்ரா மற்றும் சித்ரா என்பது போலீசாருக்கு தெரிய வந்தது. சகோதரிகளான இருவரும் திட்டமிட்டு அடுத்தடுத்த நாட்களில் போலி நகைகளை அடகு வைத்து வங்கியில் கடன் பெற்றுள்ளதையும் போலீசார் தெரிந்து கொண்டனர். அக்கா தங்கை இருவரும் தலைமறைவானது தெரிய வந்த நிலையில் அவர்களை தனிப்படை அமைத்து பணக்குடி போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இருவேறு மாவட்டங்களில் மோசடி ராணிகள் நடத்தியுள்ள போலி நகை மோசடிகள் அப்பகுதி மக்களிடையே பேசு பொருளாகியுள்ளது.